சொந்தங்களுக்கு வணக்கம் நாம் என்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் நாளை மாகாளய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காய்கறிகளை மறந்தும் சமைத்து விடாதீர்கள் மாகாலய அமாவாசை அன்று மாகாலய அமாவாசை இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது சூரியனும் சந்திரனும் இணைந்து வரக்கூடிய நாளைத்தான் அமாவாசை என்கிறோம் ஆனால் இந்த ஆண்டு சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் மகாலே அமாவாசை வருவது கூடுதல் சிறப்புடையதாகும் மாகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு படையில் வைக்கும்போது சில குறிப்பிட்ட காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது இந்த நாளில் சமைக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய காய்கறிகளை பற்றி தெரிந்து கொள்வோம் மாகாலய அமாவாசை அன்று வேறு என்னவெல்லாம் செய்தால் முன்னோர்களின் அருள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் மறந்தவருக்கு மகாலிய அமாவாசை என்பார்கள் இதற்கு பொருள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்தவர்கள் மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபட வேண்டும் என்பது மட்டும் கிடையாது நம்முடைய முன்னோர்களை நம்மால் மறக்க முடியாதுதான் அவர்கள் இறந்த மாதமும் தேதியும் கூட மறக்க முடியாது தான் ஆனால் அவர்கள் எந்த திதியில் எந்த நட்சத்திரத்தில் இறந்தார்கள் அது வளர்பிறையா அல்லது தேய்பிறையா என்பது போன்ற விபரங்கள் நினைவில் இருக்காது இதனால் பொதுவாக அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் இறந்த மாதத்தில் திதி கொடுத்து வழிபடுவதை வழக்கமாக கடைபிடிக்கிறோம் மாகாலய பட்ச தர்ப்பணத்தின் சிறப்புகள் மற்ற அமாவாசைகளோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறை திவசம் கொடுப்பதோ நம்முடைய முன்னோர்களை சென்று சேர்கிறதா அவர்களின் ஆத்மா அதை ஏற்றுக்கொண்டு சாந்தி அடைகிறதா என்பது நமக்கு தெரியாது இதன் காரணமாக சில சமயங்களில் முன்னோர்களின் மனம் வருந்துவதால் நமக்கு பித்ருதோஷம் போன்றவை ஏற்பட்டுவிடுகிறது அப்படி எந்த திதி நட்சத்திரத்தில் இறந்தார்கள் என தெரியாத நம்முடைய முன்னோர்களுக்கு மாகாளய அமாவாசையில் தர்ப்பணம் அளித்தால் அவர்கள் அனைவரும் சேர்ந்து வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள் என சொல்லப்படுகிறது அதனால்தான் தான் மாகாலய பட்சத்தின் பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு என வலியுறுத்தப்படுகிறது மாகால அமாவாசை வழிபாடு மாகாலிய அமாவாசை என்று அதிகாலையில் எழுந்து நீர் நிலைகளின் கரைகளில் தர்ப்பணம் செய்வது சிறப்பு முடியாதவர்கள் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து வழிபடலாம் பகல் வேளையில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படை படையல் இட்டு வழிபட வேண்டும் பிறகு அந்த படையலில் இருந்து சிறிது உணவை எடுத்து சென்று கிழக்கு நோக்கி இருக்கும்படி பார்த்து காகத்திற்கு வைக்க வேண்டும் காகங்களின் வடிவத்திலேயே முன்னோர்கள் வருவார்கள் என சொல்லப்படுவதால் முன்னோர்களை நினைத்து காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும் காகங்கள் சாப்பிட்ட பிறகு வீட்டில் உள்ள பெரியவர்கள் முதலில் உணவு சாப்பிட வேண்டும் அப்படி பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் எவர் அமாவாசை விரதம் இருக்கிறாரோ அவர் முதலில் சாப்பிடலாம் மகாளிய அமாவாசை அன்று சமைக்க வேண்டிய காய்கறிகள் மாகாளிய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையல் இடுவதற்காக சமைக்கும்போது சில காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது அதே சமயம் சில காய்கறிகளை சமையல் செய்து முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுவதால் நம்முடைய பல ஜென்ம பாவங்கள் நீங்கும் என சொல்லப்படுகிறது அவரக்காய் புடலங்காய் கொத்தவரங்காய் பூசணிக்காய் வாழைத்தண்டு வாழைப்பூ வாழைக்காய் சேனைக்கிழங்கு சேப்பங்கிழங்கு பிரண்டை மாங்காய் இஞ்சி நெல்லிக்காய் பாசிப்பருப்பு பாயாசம் அப்பளம் உளுந்து வடை கோதுமை வெல்லம் சேர்த்து சமைப்பது நல்ல பலன்களை தரும் மறந்தும் சமைக்கக்கூடாத காய்கறிகள் அதே சமயம் மாகாலய அமாவாசை அன்று மறந்தும் கூட சில காய்கறிகளை சமைக்கவோ முன்னோர்களுக்கு படையலில் இட்டு வழிபடவோ கூடாது இது முன்னோர்களை மட்டுமல்ல மகாலட்சுமியையும் கோபப்படுத்திவிடும் என சொல்லப்படுகிறது முட்டைக்கோஸ் முள்ளங்கி நூக்கல் கீரை பீன்ஸ் உருளைக்கிழங்கு கேரட் கத்தரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய் காலிஃப்ளவர் வெங்காயம் பூண்டு அசைவ உணவுகள் அனைத்தும் தவிர்க்க வேண்டும் மாகாலேய அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆசிகளைப் பெறுவதற்கு மற்றவர்களுக்கு தானம் அளிப்பது உணவு தானம் அளிப்பது சிறந்தது இது முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகச்சிறந்த எளிமையான வழியாகும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ